ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மாற்கு சுவிசேஷம் 14வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இயேசு கிறிஸ்து பெத்தானியா என்கிற கிராமத்திலே சீமோன் என்பவன் வீட்டிலே போஜன பந்தி இருக்கின்ற பொழுது ஒரு ஸ்திரீ விலையேறப்பெற்ற நளதம் என்னும் உத்தம தைலமுள்ள வெள்ளை கல்பரணியை கொண்டு வந்து அதை உடைத்து அந்த தைலத்தை இயேசு கிறிஸ்துவின் சிரசின் மேல் ஊற்றினாள். அப்பொழுது இதை பார்த்து கொண்டிருந்தவர்கள் சிலர் விசனமடைந்து, விலையுயர்ந்த இந்த தைலத்தை இப்படி இவள் வீணாக்கி விட்டாளே, இதை விற்று தரித்திரருக்கு கொடுத்திருக்கலாமே என்றும் சொல்லி முறுமுறுத்தார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை பார்த்து சொன்னார், ஏன் அவளை தொந்தரவுபடுத்துகிறீர்கள்? அவளை விட்டுவிடுங்கள், அவள் என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள் என்று. தொடர்ந்து இயேசு சொல்லுகிறார், இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று. இயேசு கிறிஸ்து இங்கே குறிப்பிட்டு சொல்லுகின்ற காரியம், இந்த ஸ்திரீ என்னிடத்தில் நற்கிரியையை செய்திருக்கிறாள். இவள் செய்த இந்த நற்கிரியை மறக்கப்படுவதில்லை, அது நினைவு கூறப்படும் என்று. பரலோக ராஜ்யத்தின் சத்தியத்தின் நிமித்தம் நாம் என்ன நற்கிரியை செய்தாலும் அது ஒரு நாளும் தேவனால் மறக்கப்படுவதில்லை. நாம் செய்த எத்தனையோ நல்ல காரியங்கள் மறக்கப்பட்டு போகலாம். ஆனால் கர்த்தரிடத்திலே நாம் செய்த நற்கிரியைகள் ஒரு காலும் மறக்கப்படுவதே இல்லை. இயேசு தெளிவாக வசனத்திலே சொல்லி இருக்கிறார், இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று. நன்மை செய்தவன் நினைவு கூறப்படுவான், நன்மையும் நினைவு கூறப்படும். கர்த்தரை முன்னிட்டு செய்கிற நற்கிரியைகள் ஒரு நாளும் மாறி போகிறதில்லை, செய்பவர்கள் மறக்கப்படுவதும் இல்லை. இந்த நன்றியறியாத உலகத்திலே நன்மைகளை யாரும் நினைத்து பார்க்காமல் நடந்த அந்த நேரமே மறந்து விடுகிற இந்த வாழ்க்கையிலே நாம் செய்த நன்மைகளை நினைப்பதற்கு ஒருவர் இருக்கிறார், அவர் கர்த்தர். கர்த்தர் ஒன்றை நற்கிரியாக ஏற்றுக்கொள்வாரானால் அதை அவர் என்றும் நினைவு கூறுவார். ஒருவேளை நாம் செய்கிற நல்ல காரியங்களை குறித்து சிலர் விமர்சிக்கலாம், அதை தவறாக சித்தரிக்கலாம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்பதை பார்த்து கர்த்தர் சரி என்று சொல்லுகிறதை தொடர்ந்து நாம் செய்வோம். மனுஷன் மறந்து விடுவான், தேவன் மறக்க மாட்டார். ஆகவே நற்கிரியைகள் செய்கிறதிலே மனுஷனை பார்க்க வேண்டாம், கர்த்தரை பார்ப்போம். மறவாமல் கர்த்தரால் நினைவு கூறப்படுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நற்கிரியைகளை செய்யும்படி எங்களை நீர் ஊக்கப்படுத்துகிறதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் நற்கிரியைகளை நடப்பிக்கிறவர்களாகவும் இதை குறித்து பிறர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் உமக்கு கீழ்ப்படிந்து அவைகளை சரியாக செய்து நிறைவேற்றுகிறவர்களாகவும் காணப்பட நல்ல உள்ளத்தை எங்களுக்கு தாரும். நன்றியறிதல் இல்லாத இந்த உலகத்திலே மனுஷனை பார்த்து நற்கிரியைகளை நிறுத்தி விடாமல் உம்மை பார்த்து நற்கிரியைகளை தொடர எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.